அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்லையே இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே செய்யாத ஒரு சாதனையை தற்போது சீமான் அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை தான் தற்போது நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நாற்பது தொகுதிகளில் நிச்சயமாக திருநங்கைகளுக்கும் நம்மளுடைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வேட்பாளர்களை நிறுத்திட்டு வர்றதும், அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சில திருநங்கைகளை அழைச்சி நாம் தமிழ் கட்சியில எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈடுபாடு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் தொகுதிகளை கொடுக்கறதுக்கான பேச்சுவார்த்தையில தற்போது இருந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே கொங்கு மண்டல கலந்தாய்வின் போது நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளிடையே சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மே மாதம் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்துல நிச்சயமாக நம்ம கட்சியில இருந்து திருநங்கைகளை வேட்பாளராக அறிமுகப்படுத்தணும், அதுவும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீங்க தான் அழைச்சி தேடி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளுக்கு ஒரு சிறப்பு கட்டளை இருந்தாரு. எதிரிகள் அதிகமாகிட்டு இருக்க போதும் இன்னும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே இளைஞர்களை வெகுவாக கவர்ந்து நாம் தமிழ் கட்சிக்கு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆதரவுல கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையை தற்போது உண்டு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இதன் வெளிப்பாடாக தான் சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுடைய கருத்து கணிப்பு தகவல்கள்ல அடித்தட்டு மக்கள் மற்றும் ஐடி ஊழியர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழ் கட்சிக்கு தங்களுடைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. குறிப்பாக விஜய் அரசியல் கட்சிக்கு வந்திருக்காரு தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவர் ஒரு நடிகராக தான் பார்க்க தோணுதே தவிர ஒரு அரசியல் தலைவனாகவோ தமிழ்நாட்டையே அவர் கையில கொடுக்கணும் அப்படின்னு தோணல அப்படின்னு படித்த இளைஞர்களும் பட்டதாரிகளும் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காங்க. என்னதான் விஜயுடைய ரசிகர்கள் இருபத்தி ஆறுல நிச்சயமாக விஜய் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கள நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திமுகக்கு அடுத்தபடியாக சீமான் தான் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு மிகுந்த ஆளுமையிலேயே இருந்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு ஆளுமையில இருக்கும்போது புதிதாக ஒரு விஷயத்தை பண்ணணும், புதிதாக ஒரு வேட்பாளரை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதே பார்த்தீங்கன்னா சீமானுடைய ஒரு மகத்தான சாதனையாகவும் பார்க்கப்படுது. நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாக பேசக்கூடிய பல இளைஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் சீமான் அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப நெருங்கிய உறவாக இருந்தாலும் அந்த தொகுதியில் உண்மையிலேயே மக்களோட மக்களாக யார் பணி செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் அவருடைய ஆதரவு கொடுப்பாரு, அவங்கள தான் வேட்பாளராக நிறுத்துவாரு. நிச்சயமாக பணம் கொடுத்தோ அல்லது சீமானோட நெருக்கமாக இருக்கும் அப்படின்றத வச்சோ ஒரு பதவியை வாங்கிடவே முடியாது அப்படின்னும் சீமானவர்கள் ரொம்ப நியாயமான ஒரு நபர், நியாயமான ஒரு தலைவர் அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட இந்த ஒரு விஷயம் குறித்து சாதகமாக பேசியிருக்காங்க. என்னதான் சீமான் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடையே ஹிட்லர் போல நடந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தாலும் இது ஒரு கட்சி கிடையாது, இது ஒரு குடும்பம் அப்படின்னும் குடும்ப தலைவன் எப்படி எல்லாரிடமும் நடந்து போனோ அந்த மாதிரி தான் சீமான் அவர்கள் நடந்துக்கிறாரு, எங்களுக்கே எந்த பிரச்சனையும் இல்லை, எதனால இதை நீங்க விமர்சிக்கிறீங்க அப்படின்னு நிர்வாகிகள் கூட இந்த ஒரு விஷயத்தை வச்சு விமர்சிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடியும் கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.